இன்னைக்கு நம்ம ஒரு கப்பு கேழ்வரகு மாவை பயன்படுத்தி ஹெல்த்தியான இந்த ஸ்நாக்ஸ் எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். 5 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு முடிச்சிடலாம். Hello friends, welcome to Samayal Delight. இப்போ இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் 3 ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டே வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பருப்போட கலர் வந்து பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு இந்த மாதிரி வறுத்துட்டு சேர்க்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு எடுத்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துட்டு அதையுமே சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த மாவை நல்லா வறுத்து விட்டுருங்க. கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாவு வந்து பொறுக்கிற சூடு இருக்கணும், அதிகமான சூடு தேவையில்லை. அந்த அளவுக்கு இந்த மாவை நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்படி கேழ்வரகு மாவை நீங்கள் வறுத்துட்டு செய்யும்போது இந்த ஸ்நாக்ஸோட டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் கையில் தொட்டு பாருங்கள், நல்லா பொறுக்கிற சூடு இருந்தால் இதுக்கப்புறம் மாவை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. எந்த கப்பில் நீங்கள் மாவு அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்பில் எல்லாமே நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 1.5 கப்பு மாவுக்கு 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது வந்து இந்த ஸ்நாக்ஸுக்கு கரெக்டான இனிப்பாக இருக்கும். நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்காக நாட்டு சர்க்கரை இன்னைக்கு பயன்படுத்திருக்கேன். நீங்கள் வந்து உடச்ச வெல்லம் கூட அதே அளவு எடுத்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நாட்டு சர்க்கரை தண்ணியில் சேர்த்ததுமே இந்த தண்ணி சுற்றி நல்லா கொதி வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சிருக்க மாவை சேர்த்துக்கோங்க. சூடான இந்த தண்ணியில் மாவை சேர்த்ததுமே உடனே மாவு கெட்டியாக ஆரம்பிச்சிரும். அதனால நீங்கள் ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டே கரண்டி வச்சு இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்படி நீங்கள் மாவை கலந்து கொடுக்கும்போது தான் பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு இந்த மாவு நல்லா திரண்டு கெட்டியாக வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்குமே நீங்கள் ஸ்டவ்வை நல்லா குறைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி மாவை கலந்து கொடுத்துட்டே இருங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்யும்போது நீங்கள் எண்ணெய் நெய்யின்னு எதுவுமே பயன்படுத்த வேணாங்க. ரொம்பவே ஈஸியாக இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாவு எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக திரண்டு வந்திருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வறுத்து வச்சிருக்க பாசிப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி பாசிப்பருப்பை வறுத்துட்டு நீங்கள் இந்த ஸ்நாக்ஸில் சேர்க்கும் போது சாப்பிடல நல்லா வாசனையாகவும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த மாவில் பாசிப்பருப்பு தேங்காய் துருவெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாவை நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஆறுன மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி உருண்டையாக நல்லா திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த மாதிரி லேசாக மட்டுமே நீங்கள் அழுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுமே நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ வேக வச்சு எடுக்கையில உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு செய்ய விருப்பம் இல்லைன்னா நீங்கள் பிடிக்கொலக்கட்டை மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ எல்லா மாவும் இதே மாதிரி நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை வந்து எப்படி வேக வச்சு எடுத்துக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாவை வேக வச்சு எடுத்துக்கிறதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இந்த தண்ணி நல்லா சூடானதுமே இதுக்கு மேலே ஒரு இட்லி தட்டை வச்சிருங்க. இந்த தட்டில் நீங்கள் எண்ணெய் நெய்யின்னு எதுவுமே சேர்க்க வேணாங்க, அப்படியே வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸை வேக வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு இட்லி தட்டில் ஒட்டவே ஒட்டாது. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த ஸ்நாக்ஸை ஒன்றுக்கு மேலே ஒன்று அந்த மாதிரி அடுக்கி விட்டுருங்க. இதுக்கப்புறம் இட்லி தட்டு மூடியை போட்டு மூடி வச்சிருங்க. 4லேருந்து 5 நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஒன்னோட ஒன்று ஒட்டாத அளவுக்கு இந்த ஸ்நாக்ஸ் எந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக வெந்து வந்திருக்கு பாருங்க. இந்த ஸ்நாக்ஸை பார்க்கும்போது எந்த அளவுக்கு நல்லா அழகாக இருக்குது பாருங்க. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. கையில் தொடும்போதே அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. வீட்டில் உள்ள குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு அதிகமான டைம் எடுக்காதுங்க. சட்டுன்னு 5 நிமிஷத்தில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள வயசானவங்களாம் ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. எப்போதுமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிற ஸ்நாக்ஸை கொடுக்காம இந்த மாதிரி கேழ்வரகு மாவை பயன்படுத்தி இப்படி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.